நமஸ்காரம். ஸ்ரீ ஹரே நமஹ. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. இப்பொழுது ஸ்ரீமத் பாகவதத்தை அடிப்படையாக கொண்ட ஸ்ரீமன் நாராயணீயத்தில் 15வது தசகத்தில் உள்ள முதல் ஸ்லோகத்திலிருந்து 5வது ஸ்லோகம் வரையிலும் அதனுடைய அர்த்தங்களுடன் இப்பொழுது பார்க்கலாம். ஏற்கனவே 14 தசகம் வரைக்கும் ஃபுல்லாவே பக்தி மதுரம் சேனல்ல வீடியோ கொடுத்துருக்கு. நீங்க அதை ஃபாலோ பண்ணிட்டு வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸ்லோகங்கள்லாம் ஃபுல்லா 100 தசகம் வரைக்கும் முன்னாடியே வந்து சொல்லியிருக்கு. இப்போ இனிமே தொடர்ந்து 15வது தசகத்திலிருந்து நான் மீனிங்கோட இப்போ ஸ்லோகங்களை இந்த வீடியோவில் பக்தி மதுரம் சேனல்ல சொல்ல போறேன். எல்லாரும் எனக்கு அதை தொடர்ந்து கேட்டு பயன்பெற்று ஆதரவு கொடுக்குமாறு கேட்டுக்கிறேன். இப்பொழுது 15வது தசகத்தில முதல் ஸ்லோகம். மதிரிக குணசக்தா பந்தகிருத்தேஷ்வசக்த்வா தூ அமிர்தகிருதுபருந்தே பக்தி யோகஸ்து சக்திம் மகதனுகமலப்யாம் பக்திரேவாத்ர சாத்யா கபிலதனுரிதி த்வம் தேவஹூத்யை ன்யகாதீஹி. இக இவ்வுலகில் குணசக்தா மதிகி முக்குணங்களால் உண்டாகும் சிற்றின்பங்களில் பற்றுடைய புத்தி பந்தகிருத் பந்தத்தை உண்டாக்குகிறது. தேஷு அசக்தாது அவற்றில் பற்றற்ற புத்தியோ அமிர்த கிருத்து முக்தியை தருவது. பக்தி யோகது பக்தி யோகமோ எனில் சக்தி பற்றினை உபருந்தே தடுப்பது. மகத் அனுகம மகான்களது சத்சங்கத்தால் லப்யா அடையக்கூடியதான பக்தி ஏவ பக்தியே அத்திர சாத்தியா இங்கு அடையத் தகுந்தது. இதி கபிலதனுகு துவம் என்று கபிலராக திருவடிவு கொண்டிருந்த நீர் குருவாயூரப்பா தேவஹூத்தியை தேவஹூதிக்கு ஞகாதீகி கூறினாய் அப்படின்னு சொல்லியிருக்கார். அதுல இது கர்தமருக்கும் தேவஹூதிக்கும் குருவாயூரப்பனே வந்து புத்திரனாக கபிலர் என்ற நாமத்துல திருநாமத்துல அவதரித்து பிறக்கிறார். இந்த கபிலராக புத்திரனாக பிறந்திருக்கிற குருவாயூரப்பன் இப்போ அவருடைய அம்மாவான தேவகூதிக்கு, மாதாக்கு வந்து உபதேசம், சாங்கிய யோகத்தை உபதேசம் பண்றார். அதாவது கர்தமர் வந்து சந்நியாச ஆசிரமம் மேற்கொண்டு போயிட்டார். இப்போ அவருடைய மனைவியான தேவகூதி வந்து கபிலர்கிட்ட இத முக்திக்கு உபாயமான உபதேசத்தை புத்திரனாகிய கபில அவதாரம் எடுத்திருக்கிற குருவாயூரப்பன்ட்ட கேட்கிறா. இப்போ அவர் வந்து அம்மாக்கு உபதேசம் பண்றார். அதனால்தான் ஒவ்வொரு இதுலயும் கீழே வந்து கபில தனுரிதித்வம் தேவகூத்தியை நெகாதீகி அப்படின்னு இந்த 15வது தசகத்துல அடியில வந்து எல்லாத்துலயும் ஒவ்வொரு ஸ்லோகத்திலையும் இதே வரும். முடியர்ச்ச கபில தனுகுனா கபிலராக அவதாரம் எடுத்த துவம் குருவாயூரப்பா நீ தேவகூத்தியை நெகாதீகி, தேவகூதிக்கு உம்முடைய தாயாராக இருக்கிற தேவகூதிக்கு உபதேசம் சொன்னாயாமே கூறினாயாமே நெகாதீகி அப்படின்னு சொல்லு. இதுல என்ன சொல்றேன்னா இந்த பிரகிருதி, அதாவது சாங்கிய யோகம் அப்படின்றத பத்தி நான் விளக்குறேன். சாங்கிய யோகம்ன்றது என்னன்னா எண்ணிக்கைகளினுடைய அடிப்படையில வந்து இப்ப செய்யற யோகத்தை பற்றிது. அதாவது எப்படி இது வந்து பிரபஞ்சமானது எப்படி சிருஷ்டி செய்யப்பட்டது, அந்த பிரபஞ்ச சிருஷ்டிக்கு பகவான் தான் காரணம், மூலமா இருக்கிறார், புருஷனா இருக்கார், அவர் தான் புருஷன்னாலே பரமாத்மா. சோ இந்த புருஷனாகிற பரமாத்மா பிரகிருதியோட சேர்ந்து இந்த பிரபஞ்சத்தை எப்படி உருவாக்குகிறார் அப்படின்றதுதான். இது 24 தத்துவங்களை கொண்டது. 24 தத்துவங்களோடு சேர்ந்து புருஷனாகிற 25வது தத்துவமாக பரமாத்மா இணைந்து இந்த உலகத்தை சிருஷ்டி செய்கிறார், இந்த பிரபஞ்சத்தை அப்படின்றதான் இப்போ தேவகூதியான தன்னுடைய தாயாருக்கு கபிலர் உபதேசம் பண்ண போறார். அதுல இப்படி என்ன சொல்றதுன்னா, இப்படியாக அந்த பிரகிருத்தினாலே நேச்சர், இயற்கைன்னு அர்த்தம், மாயை அப்படின்னு அர்த்தம். இந்த மாயை வந்து நம்ம வந்து புருஷனை, அதாவது பரமாத்மாவை அறிய முடியாம நம்மளை தடுக்கிறது. மாயைனா பற்று. இந்த மாயையிலே தான் நமக்கு பற்று ஏற்படுறது இல்லையா? மாயை தானே கண்ணை மறைக்கிறது. பந்தம், பாசம், இந்த மாதிரி உலகத்துல இருக்கிற ஆசாபாசங்கள் எல்லாமே இதனாலதான் ஏற்படுறது. இந்திரியங்கள் கட்டுப்படுத்த முடியாம இந்திரியங்கள் பல விஷயங்கள்ல நமக்கு ஈடுபட்டு நம்ம பகவானை அந்த பிரகிருதியானது மூலமாக எல்லாவற்றுக்கும் ஆதாரமாக இருக்கிற பரமாத்மாவை புருஷனை அறிய முடியாம போயிடுறது, மறந்துடுறோம். சோ அப்படிப்பட்ட அந்த மாயையை எவன் ஒருவன் அந்த பற்றை விடுகிறானோ அவன் பரமாத்மாவான புருஷனை அடைவான் அப்படின்னு சொல்றார். இதுதான் முக்திக்கு உபாயம் அப்படின்றத முதல் ஸ்லோகத்துல சொல்லியிருக்கார். இப்போ அதை கொஞ்சம் டீட்டெயிலா அடுத்த ஸ்லோகத்துல சொல்றார், பார்க்கலாம்.
பிரகிருதி மகத் அகங்காராச்ச மாத்ராச்ச பூதானி அபிஹிருதபி தசாட்சி புருஷ பஞ்சவிம்சக இதி விதித விபாகோ முச்யதே சௌ பிரகிருத்யாஹ கபிலதனிரிதி த்வம் தேவஹூத்யை ன்யகாதீஹி. பிரகிருதி மகத் அகங்காராக, இந்த பிரகிருதி மகத்தத்துவம் அகங்காரம் ஆகியவையும், மாத்ராக ச 5 தன்மாத்திரைகள், பூதானி அபி பஞ்சபூதங்கள் ஆகியவையும், ஹிருத் அபி மனமும், தச அக்ஷி ஞான கர்ம இந்திரியங்கள் ஆகிய 10 சேர்ந்து மொத்தம் 24. அதோட பஞ்சவிம்சக புருஷக 25வது தத்துவமாக புருஷனும், இதி இவ்வாறு விதித்த விபாகக அசௌ தத்துவங்களது பாகுபாட்டை அறிந்தவன், பிரகிருத்தியாக பிரகிருதியிலிருந்து அதனால் உண்டாகும் தலைகளிலிருந்து முச்சியத்தே விடுபடுகிறான் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதாவது பிரகிருதி மகத் அகங்காராக, அதாவது முதல்ல எப்படி பிரபஞ்சமானது சிருஷ்டி செய்யப்படுறது அப்படின்றத அழகா இதுல சொல்லியிருக்க. எந்த 24 தத்துவங்கள் என்ன அப்படின்றது. அதாவது பிரகிருதின்றது மாயை. அந்த மாயையானவள் முதல்ல ரஜோகுணம், தமோகுணம், சத்துவகுணம், இது 3 குணங்கள். அந்த குணங்களோடு இணைந்து பஞ்சபூதங்களாக நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம்லாம் இருக்கு இல்லையா, அந்த பஞ்சபூதங்களை படைக்கிறார். அந்த பஞ்சபூதங்களுக்கு பஞ்ச தன்மாத்திரைகள் இருக்கு. சப்தம், ரூபம், ரசம், ஸ்பர்ஷம், கந்தம்னு இப்படியே அந்த சேர்ந்தா 10 ஆயிடுறது. சோ குணங்களோட சேர்த்தா 13. அடுத்தது ஞானேந்திரியங்கள், கர்மேந்திரியங்கள். ஞானேந்திரியங்கள்ன்றது என்னன்னா கண், காது, அப்புறம் மூக்கு, நாக்கு, தோல், இதுதான் வந்து ஞானேந்திரியங்கள். இது கர்மேந்திரியங்கள்னா கைகளால நம்ம என்ன பண்றோம், கைகளால வேலையெல்லாம் செய்யறோம். ஸோ அந்த மாதிரி காரியங்கள் செய்யறதெல்லாம் வந்து கர்மேந்திரியங்கள். ஸோ கைகள், அப்புறம் கால்கள், அப்புறம் பேசுறது வாய், அதுக்கப்புறம் குதம் குஸ்தம்னு மலம் ஜலம் இதெல்லாம் கழிக்கிற அந்த பாகங்கள். ஸோ இந்த 5 கர்மேந்திரியங்கள். ஸோ இந்த ஞானேந்திரியங்கள் கர்மேந்திரியங்கள் சேர்த்து இதுவும் ஒரு 10, அதோட சேர்ந்துதானா இந்த 10 இந்த 10 பஞ்சபூதங்களும் தன்மாத்திரைங்களும் சேர்ந்து அந்த 10 சேர்ந்தா 20, குணத்தோட சேர்ந்தா 23. ஸோ அதுக்கு அடுத்தது மனஸ். மனசுன்றது அது 24. அதுக்கப்புறம் இந்த 24 தத்துவங்களும் என்ன ஆகுதுன்னா பிரகிருதி, இந்த பிரகிருதியோட பிரகிருத்தின்னு சொல்லப்படுறது. இந்த 24 தத்துவங்களும் புருஷாகாரமான புருஷோத்தமனான பரமாத்மாவோட இணைந்து 25 தத்துவங்களாக ஆகின்றது. ஸோ இந்த 25 தத்துவங்களாக தான் உலகத்துல ஆனோன்ன பிரபஞ்சத்துல சிருஷ்டி அப்படின்றது ஏற்படுறது, உயிரினங்களுடைய சிருஷ்டி ஏற்படுறது அப்படின்றதுதான் இந்த சாங்கிய யோகம் நமக்கு கபிலராக அவதரித்த குருவாயூரப்பன் தேவகூதிக்கு அவ அம்மாக்கு உபதேசம் பண்றார். ஸோ எல்லாமே வந்து தனித்தனியா இருக்கு. அது பிரகிருதியானது எல்லாத்தையும் இணைத்து புருஷனாகிற பரமாத்மாவோட சேர்க்கறச்சு தான் எல்லாத்துக்குமே ஒரு இயக்கம் ஏற்படுறது, அதுக்கு உயிர் வருகிறது. ஸோ எல்லாமே தனித்தனியா விபக்தமா எப்படி விபக்தினாலே வேற்றுமை, அந்த வேற்றுமை எப்படி இருக்கு, முதல்ல அவிபக்தமா இருந்தது, அப்புறம் தனித்தனியா வந்து சிருஷ்டியில ஒவ்வொன்றும் விலங்குகளாக, பிராணிகளாக, மனிதர்களாக, நடப்பன, பரப்பன, ஊர்வனன்னு அப்படி பல வகை தனித்தனி உருவங்களாக எல்லாம் படைக்கப்படுறது. இந்த பிரகிருதியோட சேர்ந்து புருஷாகாரமும் சேர்ந்து படைக்கப்படுகிறது இந்த உலகத்துல உயிரினங்கள் அப்படின்றதுதான் இந்த தத்துவம் வந்து விளக்குறது. ஸோ முதல்ல இதை வந்து என்ன எப்படி புரிஞ்சுக்கணும்னா, அதாவது பகவான் நம்மளை படைக்கிறச்ச நம்ம கண், காது, கை, கால் இதெல்லாம் கொடுத்துருக்காரு இல்லையா, இதெல்லாம் வந்து ஒரு உபகரணங்கள் மாதிரி. இந்த உபகரணங்கள்லாம் அந்த பகவான்ற அந்த புருஷன் நம்ம உள்ளுக்குள்ள ஹிருதயத்துல இயங்கலைன்னா, அந்த மூச்சுக்காற்று இல்லைன்னா இதெல்லாம் இயங்க முடியாது. ஸோ கையானது ஒரு வேலையும் செய்யாது, காலானது நடக்காது, அதே மாதிரி வாயானது பேசாது, எதுவுமே கண்ணானது பார்க்க முடியாது. இதெல்லாம் பார்க்கறதுனா இதெல்லாம் ஒரு கருவி மாதிரி. ஸோ இந்த கருவியை இயக்கக்கூடியவர் யாருன்னா நமக்குள்ள ஹிருதயத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிற அந்த பரமாத்மான்ற புருஷன் தான். ஸோ அவரோட சேர்ந்துதான் இந்த சரீரம்ன்றது இவ்வளோ வேலையும் செய்யறது. ஸோ அது இல்லை, அந்த பகவான் வந்து நம்மளை இயக்கலைன்னா இது எல்லாமே வந்து அவ்வளவுதான், இதுவாயிடும், ஜடமாயிடும், ஒண்ணுமே இயங்காது. ஸோ இதை ஒருத்தன் எப்போ புரிஞ்சுண்டு அந்த உள்ள கஷேத்திரமாகிற நம்முடைய சரீரத்துக்குள்ள இருக்கிற அந்த கஷேத்திரஜன எவன் ஒருவன், இந்த கஷேத்திரம்ன்றது சரீரம், இதுதான் கோவில் மாதிரி, அதுக்குள்ள பகவான் வந்து ஹிருதயத்துல குடிகொண்டு இருக்கான், கர்ப்பவாசம் மாதிரி ஹிருதயத்துல. சோ அவனை வந்து எவன் ஒருவன் அறிகிறானோ அவன் தான் அறிவுள்ளவன், அவன் தான் அறியப்படுபவன். அவனை எவன் புரிஞ்சுக்கிறானோ அவன்தான் வந்து இந்த மாயைன்ற பற்றிலிருந்து விடுபட்டு முக்தியை அடைகிறான் அப்படின்றத கபிலர் வந்து தேவகூதி அம்மாவுக்கு கபிலராக அவதரித்த குருவாயூரப்பன் உபதேசம் செய்கிற. இதை தான் நாராயண பட்டதிரி கேட்கிற, குருவாயூரப்பா நீ இப்படி உபதேசம் பண்ணினியாமே தேவகூதிக்கு உன்னுடைய அம்மாவுக்கு அப்படின்னு கேட்கிற. அதுதான் கபில தனுரிதித்வம் தேவகூத்தியை நெகாதீகி அப்படின்னு இருக்கு. அடுத்த ஸ்லோகம்.
பிரகிருதிகத குணௌகைः நாஜ்யதே புருஷோயம் யதி து சஜதி தஸ்யாம் தத்குணாஸ்தம் பஜேரன் மதனு பஜன தத்வா லோச்சனை சாப்யபேயாத் கபிலதனுரிதி த்வம் தேவஹூத்யை ன்யகாதீஹி. புருஷக அயம் இந்த புருஷன் பிரகிருதிகத பிரகிருதியின் குண ஓகைகி குணக்கூட்டங்களால் ந அஜ்யதே தீண்டப்படுவது இல்லை. தஸ்யாம் அப்பிரகிருதியினிடத்தில் சஜதி யதிது பற்று வைத்தான் என்றாலோ தத்குணாக அதன் குணங்கள் தம் பஜேரன் அவனை பற்றும். மது அனுபஜன என்னை வழிபடுதல் தத்துவ ஆலோசனை என் தத்துவத்தை குறித்து நன்கு சிந்தித்தல் ஆகியவற்றால் சா அபி அந்த பிரகிருதியும் அபேயாத்து விலகிச் செல்லும் இதி என்று கபிலதனுகு தம் கபிலதனுகு துவம் கபிலராகிய நீ தேவஹூத்தியை நெகாதீகி தேவஹூதிக்கு உபதேசித்தாயாமே அப்படின்னு நாராயண பட்டாதிரி கேட்கிறார். அதாவது இப்போ நமக்குள்ள இருக்கிற அந்த புருஷனாகிற பரமாத்மாவானவர் இந்த பிரகிருதியான நம்முடைய இந்த சம்பந்தம் சரீரத்தோடு இணைந்து இருந்தாலும் அவர் இதுல எல்லாம் சம்பந்தப்படவே மாட்டார். அவருக்கும் இந்த மாயைக்கும் சம்பந்தமே கிடையாது. இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு சாட்சியாக இருக்கிறார். அவர் வந்து அவர் தான் வந்து எல்லாத்தையும் இயக்குறார். ஆனா இதுல வந்து இதை எதுவுமே அவரை பாதிக்காது. சோ இதனுடைய நம்முடைய சரீரத்தோட இருக்கிற அபிமானமான வேலைகள்லாம் விவகாரங்கள்லாம் அவரை ஒன்றும் பாதிக்காது. இதுக்கு வந்து அவர் என்ஜாயர் மாதிரி உள்ளுக்குள்ள உட்காந்துன்னு நம்மளை பார்த்துட்டு இருக்கார், சாட்சியாக பார்த்துட்டு இருக்கார். அதனால இந்த இதெல்லாம் நம்மளுடைய குணங்கள்லாம் அவரை எதுவும் பாதிக்காது. இதுக்கு மாறாக நாம் அவரை அறிந்தோம்னா பிரகிருதியாகிற அந்த மாயையோட சம்பந்தப்பட்ட நாம் வந்து அந்த பகவானுடைய சம்பந்தப்பட்டு அந்த விஷயங்கள்ல நம்ம மனசை செலுத்தினோம்னா இந்த மாயையானது நம்முடைய சரீரத்தோட பற்றின மாயையானது விட்டு போயிடும் அப்படின்றதான் சொல்றேன். சோ நம்ம என்ன பண்ணணும், அதுக்கு நமக்குள்ள இருக்கிற அந்த பகவானுடைய இதுவ சம்பந்தத்தை புரிஞ்சுண்டு அவராலதான் நம்ம எல்லா காரியங்களும் செய்யறோம்னு அவருக்கு அர்ப்பணமாக நம்ம நல்ல விஷயங்கள்ல நம்ம கர்மத்தை நான்ற அகங்காரத்தை விட்டு, நான் எனதுன்ற அகங்காரத்தை விட்டு எல்லாற்றையும் கர்மயோகத்தை பற்றற்று பலனில் பற்று இல்லாம பண்ணினோம்னா இந்த மாயையினுடைய பந்தத்திலேருந்து நம்ம விடுபடலாம். அதுதான் வந்து கபிலராகிற குருவாயூரப்பன் தேவகூதிக்கு உபதேசம் செய்யறார். அடுத்தது விமலமதிருபாதைஹ ஆசனாத்யைர்மதங்கம் கருட சமதிரூடம் திவ்யபூஷாயுதாங்கம் ருச்சிதுலிததமாலம் ஷீலயேதானுவேலம் கபிலதனுரிதி த்வம் தேவஹூத்யை ன்யகாதீஹி. உபாத்தைஹி பயிலப்பட்ட ஆசன ஆத்யைஹி ஆசனம் முதலான யோக முறைகளால் விமலமதிகி மன தூய்மை பெற்று கருட சமதிரூடம் அதாவது கருடன் மீது அமர்ந்திருப்பதும் திவ்ய பூஷ சிறந்த அணிகலன்கள் ஆயுத அங்கம் ஆயுதங்கள் ஆகியவற்றை தரித்ததும் ருச்சி துளித்த தமாலம் தமால மரத்தையொத்த ஒளியுடையதும் ஆன மத் அங்கம் எனது வடிவினை அணுவேலம் எப்போதும் ஷீலையேத்த தியானித்து பழக வேண்டும் அப்படின்னு சொல்ற. அதாவது இதுல யோகம்ன்றத பத்தி அழகா சொல்லியிருக்கார். அஷ்டாங்க யோகம்னு எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அஷ்டாங்க யோகம்ன்றது யம நியம ஆசன பிராணாயாம பிரத்யாகார தாரண தியான சமாதின்னு அஷ்டாங்கங்கள் யோகம் அதுக்கு சம்பந்தப்பட்டது. ஸோ இப்படி இந்த ஆசனங்கள் எல்லாம் வைத்து யோகங்கள்லாம் வந்து இதுல என்ன சொல்றாருன்னா, அந்த மாதிரி ஞானிகள்லாம் சந்நியாசிரமம் வாங்கிட்டு இப்படி ஆசனங்கள்லாம் யோகிகள் மாதிரி இருக்கிறவாள்லாம் ஆசனங்கள் மூலியமா அஷ்டாங்க யோகங்கள் மூலியமா அவர்கள்லாம் முக்தி அடைகிறான். ஆனா இந்த யோகிகளுக்கு சமமான அந்த சமாதி நிலை ஆனந்தத்தை குடும்பஸ்தர்களா இருக்கிற கிரகஸ்தாசிரமத்துல இருக்கிற நம்மளை போன்ற பக்தர்கள் கூட நம்ம அடையலாம். சோ அந்த கிரகஸ்தாசிரம சாதனை மூலமா நம்ம யோகிகளுக்கு சமமான ஆனந்தத்தை அடைய முடியும். ஆனந்தமும் சமமானதுதான், அதுக்கு இது எந்த விதத்திலையும் குறையில்லை அப்படின்றதான் சொல்றது. சோ இந்த கிரகஸ்தாசிரமத்திலேயே இப்போ வந்து இவர் கர்தமரும் தேவகூத்தியும் கிரகஸ்தாசிரமத்துல திவ்ய தம்பதிகளாக இருந்தா அவர்களுடைய வாழ்க்கையும் ரொம்ப புனிதமா இருந்தது, தெய்வீகமா இருந்தது. அதனாலதான் பகவானே வந்து அவதாரம் பண்ணி புத்திரனா அவர்கள் ரெண்டு பேருக்கும் பிறந்தார். சோ அந்த மாதிரி அவதரிச்சிருக்காருன்னா அப்போ அந்த கிரகஸ்தாசிரமம் எப்பேற்பட்டது சோ அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ கிரகஸ்தனாக இருக்கிற ஒவ்வொரு கிரகஸ்தர்களும் நம்ம வந்து கல்யாணம்ன்றது பண்ணிக்கிறச்ச, திருமணம்ன்ற பண்ணிக்கிறச்ச லௌகீகத்துல தர்மத்தின் அடிப்படையில வாழ்ந்தார்களானா அதுவும் வந்து தெய்வீகமாக அவர்களுக்கு அந்த வாழ்க்கையும் புனிதமாக அமையும். அது யோகிகள் செய்யற அந்த யோகத்துக்கு இணையானது, அந்த சமாதி நிலைக்கு இணையானது அப்படின்னு சொல்ற. ஸோ அப்படிப்பட்ட அந்த லௌகீக வாழ்க்கையை கிரகஸ்தாசிரம காம விலாசியாக இல்லாம சுகபோகங்களுக்கு அடிமையாக இல்லாம அந்த இந்திரியங்கள்லாம் கட்டுப்படுத்தி அவர்கள் நல்ல புனிதமான நாம பஜனை, அப்புறம் பகவத் விஷயமான சத்சங்கம் இதுல எல்லாம் ஈடுபட்டு அவர்கள் அந்த வாழ்க்கையை வாழ்ந்தா அவர்களும் இந்த இதுக்கு சமமான யோகிகளுக்கு சமமான யோகம் பண்ணாமலேயே யோக சாதனங்கள்லாம் பண்ணாமலேயே அவர்களும் முக்தி அடையலாம், நல்ல இதுவே உயர்ந்த கதியை நிலையை அடையலாம் அப்படின்றதான் சொல்றேன். ஸோ யோகங்கள் மூலியமாக அடையிறது ஒண்ணு, இன்னொன்னு யோகங்கள் இல்லாம கிரகஸ்தாசிரமத்துல வந்து நல்ல தார்மீக அடிப்படையில புருஷார்த்தங்களை கையாண்டு தர்மம் அர்த்தம் காமம் மோட்சம் அந்த அடிப்படையில அவர்கள் வாழ்க்கையை வாழ்ந்தா அவர்களும் பக்தியுடன் அந்த சத்சங்கத்தோட இணைந்து நல்ல பகவத் விஷயத்துல ஈடுபட்டார்கள், அவர்களும் அதற்கு இணையாக என்னை வந்து அடையலாம் அப்படின்றத சொல்றேன். இதுக்கு ஒரு சின்ன இது எப்படி இந்த அதாவது பக்தின்றது பண்ணினா சாதாரண இந்த கிரகஸ்தர்கள் பக்தி பண்ணினா பகவானும் அவர்களை எப்படி வந்து தியானம் பண்றான்றது யோகிகளுக்கு கூட வேண்டாம், சாதாரண வைஷ்ணவர்களாக செய்யக்கூடிய அந்த பக்தர்கள் இருக்கா இல்லையா, அந்த பக்தர்களை பகவானும் தியானம் பண்றானாம். இது ஒரு தடவை நாரதர் போய் பகவானை பார்க்கறச்ச இதை தெரிஞ்சுக்கிறார். ஒரு சமயம் நாரதர் வைகுண்டத்துக்கு போறார். வைகுண்டத்துக்கு போறச்ச பெருமா அங்கதான் பகவான் அங்க இருப்பார் இல்லையா, வைகுண்டநாதன் அந்த சிம்மாசனத்துல இருப்பார். ஆனா அவர் அங்க காணும் இல்ல, மகாலட்சுமி மட்டும் இருக்கா, நாராயணரை காணும். நாராயணர் எங்க எங்கன்னு எல்லாம் மூளை முடுக்கெல்லாம் தேடி பார்த்தா ஒரு இடத்துல உட்காந்து தியானம் பண்ணிட்டு இருக்காராம். அப்போ நாரதர் போய் அவர்கிட்ட கேட்கிறார், பகவானே நீங்க பிரபுவே, நீங்க எல்லாரும் உலகத்துல உங்களை தியானம் பண்ணுவான்னு கேள்விப்பட்டிருக்கேன், நீங்க யார தியானம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கிறார். கேட்ட உடனே அவர் வந்து சொல்றார், நான் என்னுடைய பக்தர்களை, என்னுடைய உண்மையான பக்தர்களை நான் தியானம் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றேன், என் மேல இருக்கிற பிரியா அப்படின்னு சொல்ற. உடனே நாரதருக்கு ஒரு ஆச்சரியமா இருக்கு, என்னது நீங்கள் தியானம் பண்ற அளவுக்கு உங்களுடைய பக்தர்கள் வந்து சிரேஷ்டமானவர்களா, உயர்ந்தவர்களா, நீங்கள் தியானம் பண்ற அளவுக்கு அவர்கள் சிறந்தவர்களா அப்படின்னு கேட்கிறார். அப்போ பகவான் சொல்ற, ஆமா அவர்கள் சிறந்தவர்கள் தான் அப்படின்னு. அப்படின்னா அதை நிரூபித்து காமியுங்கள் அப்படின்னு சொல்றார் நாரதர். அப்போ அவர் கேட்கிறார், பகவான் ஒரு கொஸ்டின் கேட்கிறார், என்னன்னா உலகத்துல மிகவும் பெரியது எது அப்படின்றது. அப்போ நாரதர் சொல்ற பூமி அப்படின்னு சொல்ற. பூமின்னு சொன்ன உடனே சரி பூமி பெருசுன்னு நீ சொல்ற நாரதா, ஆனா அந்த பூமியையே சேஷநாகம் தானே தாங்கிறது, அப்ப சேஷநாகம் தானே பூமியை விட பெருசு அப்படின்ற.
சரி, அப்பனா சேஷநாகம் வந்து பூமியை விட பெரிது அப்படின்னு ஒத்துக்கிறார். அதுக்கப்புறம் திருப்பியும் பகவான் வந்து மடக்கிறார். சேஷநாகம் பெருசுன்னா அந்த சேஷநாகத்தையே சிவபெருமான் வந்து கையில கங்கணமா கட்டின்னு இருக்காரு. அப்போ சிவன் தானே, சிவபெருமான் தானே அவரை விட அந்த சேஷநாகத்தை விட பெரியவர் அப்படின்ற. அப்புறமா ஒண்ணுமே பேச முடியல நாரதருக்கு. அவரே இப்ப அப்படியே பகவான் சொல்றார், சரி அப்படின்னா சிவபெருமான் வந்து பெரியவர் அப்படின்னா அந்த சிவபெருமானையே தியானித்து ராவணன் கைலாயமலையே தூக்கிட்டானே, அப்ப ராவணன் அவரை விட பெரியவரா, பெரியவன் தானே அப்படின்னு சொல்றார். சரி, அவரை அடுத்தது வர ராவணன் பெரியவன்னா அந்த ராவணனையே வாலி சந்தியாவந்தனம் பண்றச்ச அக்குள்ள வந்து வச்சு ஒடுக்கின்ட்டான். அப்போ வாலி தானே ராவணனை விட பெரியவன் அப்படின்ற. சரி, அப்படி பார்த்தோம்னா வாலி பெரியவன்னா அந்த வாலியையே ராமர் வந்து வதம் பண்ணிட்டாரே, அப்ப ராமர் தானே வாலியை விட பெரியவர் அப்படின்னு சொன்ன உடனே உடனே நாரதர் சொல்லிட்டார். நான் என்ன பண்ணிட்டேன், இப்போ வாங்க உங்க என் வழிக்கு, அப்ப நீங்கள் தான் எல்லோரை விட சிறந்தவர், நீங்கள் தான் உயர்ந்தவர் அப்படின்னு அவரையே பகவானையே சொல்லிட்டார். ஏன்னா ராமர் யாரு, நாராயணர் தானே அவதாரம் பண்ணார், ராமரா அவதாரம் பண்ணார். அதனால நீங்கள் தான் உயர்ந்தவர் சிறந்தவர் ஒத்துக்கோங்க அப்படின்ற. அப்போ என்ன சொல்றார் பகவான் நாராயணர், என்ன சொல்றார், இல்லை என்னை விட சிறந்தவர்கள் என்னுடைய பக்தர்கள் அப்படின்னு சொல்ற. உடனே ஏன் தெரியுமா உனக்கு விளக்கறேன் பாரு. ஏன்னா இந்த உலகம் அனைத்து உலகமே என்னுடைய ஹிருதயம், நான் இந்த உலகம் அனைத்திலும் எல்லோருடைய இருதயத்திலும் கலந்து இருக்கேன். அது என்னுடைய பக்தர்களும் என்னுடைய இருதயத்துக்குள்ள கலந்து இருக்கா. சோ என்னை அவர்கள் இருதயத்தில் வைத்து கொண்டு அவர்களுடைய விவகாரங்களை எல்லாம் அவர்கள் செய்யறா. அப்போ எத்தனை விவகாரங்கள்ல அவர்கள் ஈடுபடுறார்கள், என்னையே இதயத்துல வைத்துக்கிண்டு அவர்கள் என் மேல பக்தி செஞ்சுன்னு எவ்வளோ விவகாரங்களை சமாளிக்கிறா. அதனால என்னுடைய பக்தர்கள் தான் எல்லாரை விட என்னை விடவே சிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். இப்படி பகவானானவன் நம்மை வந்து யாரெல்லாம் பக்தர்களாக இருக்காலோ அவர்களை தானே தியானம் பண்ணி அவர்கள் தான் சிறந்தவர்கள்னு அவரை மறக்காம இருக்காராம் பக்தர்களை. சோ அதனால அப்பேற்பட்ட அந்த பகவானை நம் ஹிருதயத்தில் வைத்து நாம் தியானம் பண்ணினால் அவர் நம்மை மறக்காமல் எப்பொழுதும் அவர் நம் அருகில் இருப்பார், நம்மை காப்பாற்றுவார். சோ அதுதான் வந்து இந்த சரீரம் படைத்ததனுடைய பிரயோஜனம். அவர்கள் அப்பேற்பட்ட பக்தர்களை தான் பகவானும் விரும்புறார். அந்த மாதிரி நிஷ்காம பக்தர்களை, அப்பேற்பட்ட பக்தர்கள் தான் பகவான் என்ன சொல்றாருன்னா, எனக்கு அவர்கள் தான் பிரியமாக இருக்கிறதுனால நானும் அவர்களிடத்தில் பரஸ்பர பிரேமையோட இருக்கேன். அவர்களுக்கு சாரூபியம் சாலோக்கியம் சாமீபியம்லாம் எதுவுமே சாயுஜ்யம் கூட தேவையில்லை. எனக்கு சுசுரூஷ பண்ணிட்டு எனக்கு சேவை பண்ணிட்டு என்னிடத்தில் பிரேமையோட பக்தியோட இருந்தாலே போதும். அப்பேற்பட்ட பக்தர்களுக்கு பிறவி எடுத்தா கூட அவர்கள் என்னுடைய அந்த கைங்கரியத்தை தான் விரும்புவார்கள், அவர்களை தான் நான் தியானம் பண்றேன்னு சொல்றாருன்னா நம்முடைய பக்தி யோகம் எவ்வளோ உயர்ந்தது. அதை தான் இங்க கபிலர் வந்து உபதேசம் பண்றார். சாலோக்கிய சாஷ்டி சாமீபிய சாரூபியை கத்வம் அபியுத தீயமானம் ந கிருண்ணந்தி வினாமத் சேவனம் சிதா அப்படின்னு சதான்னு சொல்ற. அவர்கள் சேவையை தான், என்னுடைய கைங்கரியத்தையே தான் விரும்புகிறதுனால அந்த பக்தர்கள் தான் எனக்கு வேண்டும் அப்படின்ற பேர்பட்ட பக்தர்களை நான் மறக்கவே மாட்டேன். ஸோ அப்படிப்பட்ட பக்தி யோகம் சிறந்தது அப்படின்னு சொல்லி தேவகூதிக்கு அம்மாவுக்கு கபிலரான அவதரித்த குருவாயூரப்பன் உபதேசம் பண்ற. இதை நாராயணப்பட்டதை குருவாயூரப்பா நீ உபதேசம் செய்தியாமே அப்படின்னு கேட்கிற. அதுதான் அது ஒரு கபில தனுரிதித்வம் தேவகூத்தியை நகாதீகி. இப்போ அடுத்தது ஐந்தாவது ஸ்லோகம் பார்க்கலாம். மம குணகணலீலா கர்ணனை கீர்த்தனாத்யை மயி சுரசரிதோக பிரக்யசித்தானுவிருத்தி பவதி பரம பக்தி சாஹி மிருத்யோர்விஜேத்ரி கபில தனுரிதி த்வம் தேவஹூத்யை ன்யகாதீஹி. மம குணகண எனது கல்யாண குணங்களையும் லீலா ஆகர்ணனைகி திருவிளையாடல்களையும் கேட்பதாலும் கீர்த்தன ஆத்யைகி என்னை பாடி பரவசம் அடைவதால் முதலியவற்றாலும் சுரசரித் தேவ நதியான கங்கையின் ஓக பிரக்ய அத பேரு அந்த பிரவாகத்தில் மயி என்னிடத்தில் சித்த அனுவிருத்திகி மனம் பாய்ந்து வரும் நிலையாகிய பரம பக்திகி மிக உயர்ந்த பக்தியை பகவான் ஏற்படுகிற பவதி ஏற்படுத்துகிறது. சோ சாகி அந்த பக்தியே மிருத்யோகோ விஜேத்ரி மரணத்தை வெல்வது. இதி கபில தனுகு துவம் என்று கபிலராக வந்த நீ தேவகூத்தியை நெகாதீகி தேவகூதியிடம் சொன்னாய் அப்படின்னு சொல்ற. சோ இப்பேற்பட்ட பக்தி யோகத்தை என்னுடைய கல்யாண குணங்களை கேட்டுண்டு என்னையே தியானம் பண்ணிண்டு என்னுடைய லீலா வினோதங்களை எல்லாம் எவன் ஒருவன் ஸ்மரித்து சிரவணம் பண்ணி தியானம் பண்ணி என்னை பாடி என்னை வந்து எப்பொழுதும் அதுல வந்து பரவசம் அடைகிறானோ கங்கை நதி போன்று அவனுக்கு அந்த பிரவாகம் போன்று அந்த பக்தியானது பெருகிறதோ அப்பேற்பட்ட அந்த உயர்ந்த மனதில் வந்து நான் அந்த பக்தியை தான் நான் வந்து அனுகிரகிக்கிறேன். அதனால அவனுக்கு மரணத்தை வெல்லக்கூடிய ஒரு தன்மையானது ஏற்படுகிறது. அப்படின்னா என்ன? மரணம்னா யாருக்கு ஏற்படும்? பிறக்கிற வாழ்க்கை தானே மரணம் ஏற்படும். ஸோ அவர்கள் பிறவா தன்மையை இந்த பிறப்பிறப்பு என்னும் சூழலிலிருந்து விடுபடுவார்கள் அப்படின்னு சொல்லி இந்த கபிலராக அவதரித்த குருவாயூரப்பன் அம்மாவான தேவகூதிக்கு உபதேசம் செய்கிறார். ஸோ இப்படியாக இந்த உபதேசமானது தொடர்ந்து வரும். இன்னும் ஒரு 5 ஸ்லோகத்திலையும் வரும். இப்படியாக குருவாயூரப்பா நீ தேவஹூதிக்கு உபதேசம் பண்ணாமன்னு ஒவ்வொரு தடவையும் குருவாயூரப்பனை குறித்து நாராயண பட்டாதிரி கேட்பார். இதோட இந்த 5 ஸ்லோகத்தோட இன்னைக்கு இதை பூர்த்தி செய்யறேன். இதனுடைய கண்டினியூஷனை அடுத்த வீடியோல நம்ம பார்க்கலாம். ஸ்ரீ ஹரே நமக. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஸ்ரீ ராதே கிருஷ்ணா. நாராயண.